இயற்கைக்கு மேற்பட்ட காரியம்தான் அற்புதம். இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். முடியாததை முடிய செய்கிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாய் இருக்கிற கர்த்தர், நான் உன்னை குணமாக்குகிற தேவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு நீங்க விசுவாசிக்கணும். அவருடைய வல்லமையை நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவர் என்னுடைய பரிகாரி, எனக்கு இன்றைக்கு அற்புதம் செய்வார், இயேசுவால எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். என் மகனே, என் மகளே, நானே உன் பரிகாரியா இருக்கிற கர்த்தர். ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது, I am the Lord who heals you. நான் உன்னை குணமாக்குகிற கர்த்தர். சிலருக்கு ஆத்மாவிலே சுகம் வேண்டும். பாவ வியாதி தாக்கி சமாதானத்தை இழந்து நிம்மதி இல்லாம பரிசுத்தம் இல்லாம வேதனையோடு வந்தவர்கள் உண்டு. உங்களுடைய ஆத்மாவிலே காணப்படுகிற பாவ வியாதியிலிருந்து உங்களுக்கு சுகம் வேண்டும். சரீரத்திலே சிலருக்கு வியாதி, எலும்பு பாதிக்கப்பட்டு விட்டது, நரம்பிலே பாதிப்பு இருக்கிறது, சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு விட்டது, இருதயத்திலே வலி இருக்கிறது, ஒரு நோய் என் சரீரத்தை தாக்கிவிட்டது, அதனால் என் சரீரத்திலே வேதனை வலியோடு வந்திருக்கிறேன், சரீரத்திலே சுகம் தேவை. சிலருக்கு ஆவியிலே சில வியாதி இருக்கிறது, பயம், கலக்கம், மன அழுத்தம், குழப்பம், எதிலும் ஒரு ஸ்டெடியாக ஒன்று செய்ய முடியலை, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்ற மனக்குழப்பம், ஆவியிலே ஒரு போராட்டம். உங்களுடைய ஆவியிலே ஒரு சுகம் தேவை. தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செவ்வையானதை நீ செய்ய வேண்டும். ஆண்டவருடைய பார்வைக்கு செவ்வையான காரியத்தை நம்ம செய்யணும். இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டு, இஷ்டப்படி பாவத்திலே வாழ்ந்து கொண்டு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், இயேசுவின் மேல பக்தியாய் இருக்கிறேன் என்றால் ஆசீர்வாதம் வராது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய பார்வைக்கு செவ்வையானதை செய்யணும். தேவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறார். அப்படி ஒரு நோய் வந்துவிட்டால் நான் எங்க தப்பு பண்ணினேன் அப்படின்னு யோசிக்கணும். நான் எங்கே தவறு செய்தேன், இந்த வசனத்தின்படி நான் வாழ்ந்தேனா, ஆண்டவர் சொன்ன கட்டளைக்கு நான் கீழ்ப்படிந்தேனா, எங்க நான் தவறு இருக்கிறேன் என்பதை யோசித்து பார்த்து நம்மை சரிப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரை, இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், நான் இந்த அநீதியாய் நடக்க மாட்டேன், இந்த மாதிரி ஒரு அக்கிரமம் செய்ய மாட்டேன், இனி நீதியாக நான் நடப்பேன், உம்முடைய கட்டளைகளின்படி நடப்பேன்னு ஒப்பு கொடுத்துட்டா உடனே ஆண்டவர் அற்புதம் செய்து விடுவார். அது நானே உன் பரிகாரியாயிருக்கிற கர்த்தர், நான் உன்னை சுகமாக்குகிற கர்த்தர், பயப்படாத, சோர்ந்து போகாத, நான் உன்னை குணமாக்குவேன், நான் உனக்கு அற்புதம் செய்வேன், நான் உனக்கு பரிகாரி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரால் எந்த வியாதியையும் குணமாக்க முடியும்.
அவரால் எந்த சாபத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். அவரால் எவ்வளவு கொடிதான வியாதியிலிருந்தும் அற்புதமான சுகத்தை நமக்கு தர முடியும். அதற்கு நீங்க விசுவாசிக்கணும். அவருடைய வல்லமையை நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவர் என்னுடைய பரிகாரி, எனக்கு இன்றைக்கு அற்புதம் செய்வார், இயேசுவால எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு
அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய நோய்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு நம்முடைய பலவீனங்களை சிலுவையிலே சுமந்தார். அப்ப சிலுவையில அவர் ஏற்றுக்கொண்டது நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, நம்முடைய நோய்களையும் சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய வலிகள், வேதனைகள், வியாதிகள், உங்களை இன்றைக்கு பாதித்திருக்கிற வியாதி, உங்களுடைய குழந்தைகளை பாதித்திருக்கிற வியாதி, உங்களுடைய மனைவியை தாக்கி இருக்கிற வியாதி, உங்களுடைய வலிகள் வேதனைகளை சிலுவையில் அவர் சுமந்தார். நான் வியாதிப்பட்டு 14 வயசுல இருதயம் வீங்கி விட்டது, வலது கால் செயலற்று விட்டது, மரணப்படுக்கையிலே படுத்திருந்தேன் சென்னையில். இதான் இந்த கிராமத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தது. ஆனால் என் தகப்பனார் சென்னையிலே போய் கடை வைத்து வியாபாரம் செய்ததுனால நாங்கள் குடும்பமாய் சென்னைக்கு போய்விட்டோம். சென்னையில் பாடி என்கிற இடத்தில் இருந்தோம். அங்கதான் நான் வியாதியினால் பாதிக்கப்பட்டேன். 14 வயசுல மரணப்படுக்கை. அப்போ வியாதி அதிகமாக நான் சாக கிடந்தேன். அப்போதான் ஒரு கிறிஸ்தவ நண்பர் என்னை பார்க்க வந்தபோது என் தாயார் சொன்னாங்க, நாங்கள் எல்லா தெய்வத்துக்கும் எல்லா பரிகாரமும் செய்துட்டோம், டாக்டர்ஸை பார்த்துட்டோம், பணத்தை செலவு பண்ணிட்டோம், சுகமே கிடைக்கல. என் மகனுக்காக இயேசுகிட்ட ஜெபம் பண்ணுவியான்னு சொன்ன போது அவர் வந்து முழங்கால் படி ஜெபம் பண்ணா போதும், இயேசு அற்புதம் செய்வார். அவர் ஜெபந்தான் பண்ணினார். அப்பொழுது இயேசு வந்து அவருடைய தழும்புள்ள கரத்தினால் என்னை தொட்டு குணமாக்கினார், என் வியாதி படுக்கையை மாற்றினார். நான் உனக்கு சுகம் கொடுப்பதற்காக சிலுவையிலே நான் சுமந்து விட்டேன். இனி நீ வேதனையோடு இருக்க வேண்டியதில்லை, நான் உன்னை குணமாக்குகிறேன் சொன்னார். அன்றைக்கோடு அந்த வலி வியாதி போய்விட்டது. பல வருஷமாய் தொடர்ந்து வந்த அந்த வியாதி போய்விட்டது. தழும்புள்ள கரத்தினாலே என்னை தொடுங்க, நான் விசுவாசிக்கிறேன், என் நோய்கள் எல்லாம் சிலுவையில் சுமந்துட்டீங்க. அதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வாயை திறந்து சொல்லி ஜெபிங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தால் அவங்க மேலே கை வைத்து கொள்ளுங்க. இப்போ ஜெபிக்கும் போதே இயேசு தொடுவார். ஜெபம் முடிந்த உடனே அவங்க சுகம் பெற்று எழுப்பிடுவாங்க. விசுவாசிங்க. ஜெபம் முடிந்த உடனே உங்களுடைய சரீரத்தில் நோய் மறைஞ்சிரும் பாருங்க. விசுவாசிங்க. அவருடைய தழும்புக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. இயேசுவின் தழும்புக்கு நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி, தகப்பனே, எங்களுடைய நோய்கள் பலவீனங்களை எல்லாம் சிலுவையில் சுமந்தீர். எங்களை குணமாக்குவதற்காக கையிலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டீர். என் மரணப்படுக்கையில் நீர் வந்து அந்த தழும்புள்ள கரத்தினால் தொட்டு எனக்கு அற்புத சுகம் கொடுத்தீங்களப்பா.
நான் அதை நினைத்து உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இதோ இந்த மகளை பாரும், இந்த மகனை பாரும், இந்த வியாதி வந்துவிட்டது என்று பாதிக்கப்பட்டு கலங்கி ஜெபிக்கிறாங்கப்பா. இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரத்தை அவர்கள் மீது வையும். இந்த மகன் மேல, இந்த மகள் மேல உம்முடைய தழும்புள்ள கரத்தை வையும். தகப்பனை, என்னை தொட்டதை போல இவர்களை தொடும். இன்றைக்கு இந்த பொல்லாத வியாதிகள் விலகி போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நீர் என்னை தொட்ட உடனே மரண படுக்கை மாறினதல்லவா? இப்பொழுது தொடும், இந்த தம்பியை தொடும், இந்த மகளை தொடும், இயேசுவின் நாமத்தில் இந்த குழந்தையை தொடும். இப்பொழுதே வியாதி படுக்கை மாறட்டும், பொல்லாத மரண வியாதி விலகி போகட்டும். உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். கண்களை தொட்டு குணமாக்கும், காதுகளை தொட்டு சுகம் உண்டாகும்படிக்கு செய்யும், இருதயத்தை தொட்டு குணமாக்கும், கிட்னியை தொட்டு குணமாக்கும், இயேசுவின் நாமத்தில் கர்ப்பப்பையை தொட்டு குணமாக்கிவிடும். ஆண்டவரே, எலும்புகள் நரம்புகளை தொடும், சகல வியாதிகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த நிமிஷம் முதல் சுகம் பெற்றவர்கள் எழும்பி நடப்பார்கள் ஆக. உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். நீ தொட்டு விட்டீர், உம்முடைய தழும்புகளால் குணமாக்கி விட்டீர். விசுவாசிக்கிறோம், அற்புத மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை கண்டு மகிழட்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
Payment.
Repent, believe, and share the gospel. Thank you for joining us on this journey today. Subscribe to Kingdom Ministry for more such enlightening narratives.